Jagadeeswari Jotheeswari Bhuvaneswari Parameswari Karuneswari Kaleeswari Poorneswari Lokeswari Yugeswari Maheswari Umeswari Sarveswari.
ப.எம்.எஸ்.ஆர் அறக்கட்டளை சார்பிலே devangar முன்னேற்ற அமைப்பின் சார்பிலும் நமது devangar சமுதாய பள்ளி மாணவ மாணவர்களுக்கு பேக் வழங்கும் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய தலைவர் விஜயகுமார் அவர்களே மற்றும் முன்னிலை வகிக்கின்ற கண்ணன் மாநில வழக்கறிஞர் தலைவர் அவர்களே, டாக்டர் ராமச்சந்திரன் கௌரவ தலைவர் அவர்களே மற்றும் சின்ன பொம்மன் சாலை ஊர் செட்டிமை ரத்னசாமி அவர்களே, பெரியதனம் நடராஜ் அவர்களே, கொடுங்கியம் செட்டிமை அவர்களே, பெரியதனம் அவர்களே மற்றும் திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கே யுவராஜ் அவர்களே, நன்றியுரையாற்றிருக்கின்ற விழா ஒருங்கிணைப்பாளர் ராம்குமார் அவர்களே மற்றும் நமது devangar சமுதாய பொதுமக்களே, பெரியோர்களே, பள்ளி மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சொல்லிட்டு போல
நான் இன்னும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லா விளக்கத்தையும் அண்ணன் கொடுத்துருக்காரு. நீங்கள் எல்லாருமே ஆர்வமாக கேட்டிருக்கீங்க. நம்ம devangar சமுதாயத்தை பற்றி தெரியாத விஷயத்தை எல்லாம் அவர் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காரு. நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. வருங்காலத்தில் மாணவ மணிகள் நீங்கள் நல்லபடியாக படித்து ஒரு டாக்டரு, வக்கீல், ஒரு IT company அந்த மாதிரி நீங்கள் நல்லா படித்து முன்னேற வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் நம்ம அண்ணன் இது 10வது 12வது ஊர் இது பேக் கொடுக்கறது. இவர் இதே வேலையாக ஒவ்வொரு ஊர் நம்ம சமுதாய மக்களுக்கு, நம்ம பள்ளி மாணவர்களுக்கு ஏதாவது கொடுக்கணுன்ட்டு 12வது ஊருக்கு பேக் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் எந்த ஒரு ஊரில் நம்ம devangar சமுதாய மக்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் அவர் முன்னின்று செஞ்சு கொடுப்பார். நாம் எல்லாருமே மற்ற ஜனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஜாதியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒற்றுமையாக இருக்காங்க. ஒரு போராட்டம்னா அவங்க 100 பேர்னா 100 பேர் போய் நிற்கிறாங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் மட்டும்தான் எந்த ஒரு அமைப்பு போராட்டம் போனாலும் யாருமே அவரே போயிட்டு வந்தாலும் நம்ம ஏன் பேச அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிறீங்க. அதனால தான் நம்ம devangar சமுதாயம் இன்னும் எழுந்து முன்னே வரமாட்டேங்குது.
அதுக்கு என்ன காரணம்னா நம்மளுக்குள்ளேயே சில ஒற்றுமை இல்லாத காரணம் தான். ஒவ்வொருத்தருமே வீதிக்கு வந்து அண்ணன் முதலே சொன்னார், டாக்டர்கள்லாம் முகம் தெரியாமல் இருக்கிறவங்கெல்லாம் வீதிக்கு வந்து போராட வந்துட்டாங்க. ஆனால் நாம் வந்து போராட்டம்னாலே நாம் 10 அடி தள்ளி போயிடுறோம். நாம் வந்து நம்ம செட்டியாருங்க இருக்காங்க அப்படின்னு தெரியும்னாலே நம்ம வீதிக்கு இறங்கி வந்து போராட்டம்னா தான் கவர்மெண்ட்டுக்கு தெரியும். இல்லைன்னா நாம் என்னமோ நூல் கிடைச்சா நெய்யறோம், இல்லைன்னா சும்மா அங்கே உடம்பைக்கு போகிறோம், இங்கே உடம்பைக்கு போகிறோம், அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். அதனால் சொல்கிறேன், நாமளும் நம்ம உலகுக்கு, நம்ம தமிழ்நாட்டில், நம்ம இந்திய நாட்டில் நாம் தேவாங்க மக்கள் இருக்கிறது தெரிவிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு யாராச்சும் வந்து ஒரு போராட்டம் உங்கள் நன்மைக்காகத்தான் சொல்கிறோம், ஒரு போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் 10 பேருங்கிறது 8 பேராவது கலந்து ஆதரவு கொடுத்தீங்கிறத நம்ம சமுதாய மக்கள் இருக்காங்களா அப்படிங்கிறது கவர்மெண்ட்டுக்கு தெரிய வரும். ஆகவே நீங்கள் அனைவரும் நம்ம ஜனம் ஒற்றுமையாக இருந்து மற்ற ஜனங்களை போல ஜாதி போல நாமளும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கீழே இறங்கி பாடுபடணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இவர் கூட நம்ம வக்கீல் சார் வர வேண்டியது வரல, வக்கீல் சார் வரல, அவரும் அப்படித்தான் நம்ம சமுதாய மக்களுக்காக எல்லா பணி எந்த நேரத்துக்கு போய் கூப்பிட்டாலும் வந்து செய்கிறாரு.
அமைதியா இருங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
அதனால் நம்ம ஊரில் ஏதாவது பிரச்சனை இல்லாமல் இருக்காது யாருக்குமே. நம்ம தேவ சமுதாயத்துக்கு பிரச்சனை இருக்கும் உடனே எம்எல்ஏ பார்க்கலாம், அங்கே போகலான்னு நினைப்பீங்க. வேண்டாம், நீங்கள் நம்ம அண்ணனை பாருங்கள், நம்பர் வாங்கிக்கிங்க. எந்த நேரத்துக்கு நம்ம சமுதாய மக்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை இருந்தாலும் வந்து செய்யறதுக்கு கண்டிப்பாக வருவார். நாங்களும் அவர் கூட வருவோம். ஆகவே நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் என்னுடைய வேண்டுகோள். நம்ம தேவாங்க சமுதாய மக்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும், அரசுக்கு தெரிய வேண்டும். இவங்க இத்தனை லட்சம் பேர் இருக்காங்கிறது அனைவருக்கும் தெரிந்து நாம் போராடணும்னா நம்மளுக்கு வேண்டியது அவங்க வழங்கணும், நாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என கூறி எனக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெய் தேவாங்க, ஜெய் பவானி. இது பாலம் MSR Devanga முன்னேற்ற அமைப்பு இணைந்து நடத்தும் பேக் வழங்கும் நிகழ்ச்சி sowdeswariamman திருக்கோயில் சின்னபொம்மன் சாலை கொடுங்கியம் கிராமத்துக்கு நமஸ்காரம். தமிழ்லேயே மாத்தாடுத்தானே. இந்த பேக் வழங்கும் நிகழ்ச்சிங்கிறது சின்ன ஒரு இதில் தான் ஆரம்பிச்சது. ஏன்னா ஒரு ஒரு ஊருக்கு கொடுத்து பார்க்கலாம், இவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு ஆரம்பிச்சது தான் இந்த பேக் வழங்கும் நிகழ்ச்சி. அதில் முதல் நிகழ்ச்சியாக எங்கள் ஊர் பசுமை நகர் ஒன்று, பள்ளிப்புறம் கிராமம், பெருமாநல்லூரில் இருக்குது. அதில் முதல்ல 80 பேர்த்துக்கு ஆரம்பித்தோம். அதில் ஆரம்பித்தது தான் அண்ணன் வந்து என்ன திருப்பூர் மாவட்டத்துக்காக நியமிச்சு இன்றைக்கி வந்து 1200 பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். இந்த பேக் மட்டும் 1200 பேர். அது மதிப்பு மட்டும் குறைஞ்சபட்சம் 5 லட்சத்துக்கு மேலே. இது கொடுக்குற வந்து 5 லட்சத்துக்கு மேலே கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கல்வியில் நல்லா படிக்கிற பசங்களுக்கு மேலும் மேலும் உதவி செய்வாங்கன்னு நம்பிக்கையில் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பகுதி மக்களும் அடுத்து வர 10th 12th முதல் மார்க் எடுத்து நம்ம பகுதிக்கு வந்து பெருமை சேர்க்கணுன்ற மாதிரி கேட்டிருக்கோம். அடுத்தது இங்கே பணி நிமித்தமாக வர வந்த கண்ணன் BAPL அவர்கள் மாநில வழக்கறிஞர் பிரிவில் இருக்கார். அவரும் பார்த்தீங்கன்னா இந்த தேவாங்க முன்னேற்ற அமைப்பில் மாநில தலைவர் வழக்கறிஞர் பிரிவில் இருக்கார். அவர் வந்து எங்கள் கோயிலில் வந்து சின்ன பிரச்சனைன்னு சொல்லி அவர்கிட்ட போய் நாங்கள் கேட்டோம். இந்த மாதிரி OSR லேண்டில் வந்து நாங்கள் sowdeswariammanஐ கட்டிட்டோம், அதனால் வந்து கவர்மெண்ட்லேருந்து கோயில் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த சட்ட போராட்டத்தில் விஜயகுமார் அண்ணனும் அவரும் இந்த மாநில தலைவர் கண்ணன் அவர்கள் தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா. அது கண்ணன் அவர்கள் வந்து இப்பவும் கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அந்த கேஸை வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்காரு. நம்ம தேவாங்க மக்களுக்கு இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அதனால் இந்த தேவாங்க மக்களுக்கு உண்டான கோயிலாக இருந்தாலும் சரி, பர்சனல் விஷயமா இருந்தாலும் சரி, இலவசமாக கேஸ் நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நம்ம சமுதாய மக்களுக்காக கண்ணன் அவர்கள் போராடிட்டு இருக்காரு. அவரும் நீங்கள் அணுகலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோயிலில் வந்து ஒவ்வொரு பண்டிகையும் நம்ம கொண்டாடுறோம். அந்த பண்டிகையில் வந்து மித்த ஊர் மக்கள்லாம் என்னன்னா கோலாட்டம், கும்மி ஆட்டம் அப்படின்னு ஒரு ஒரு பேர் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நம்ம கோயில் நம்ம தேவாங்க மக்களுக்கு அம்மா வந்து ஒரு பேர் வச்சு நடத்த ஆசைப்படுறோம். எத்தனை பேருக்கு தெரியும் சூடாம்பிகை? சூடாம்பிகைன்னு யாரு? அண்ணன் மறந்துட்டார் அந்த ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு, அதை நான் ஞாபகப்படுத்துறேன். சூடாம்பிகைன்னு நம்ம சவணமாக தான் சொல்றோம். அந்த சூடாம்பிகையின் முதல் பேர் தான் அம்மாவோட பேர். அதை வச்சு இப்போ எங்கள் பசுமை நகர் ஒன்றில் பெண் மக்கள் சார்பாக ஒரு வள்ளி கும்மி ஆட்டம் மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். அது பேர் வந்து சூடாம்பிகை கலைக்குழுன்னு. தேவாங்க மக்களுக்காக, தேவ அம்மானு சவணம்பதுக்காக நம்ம ஒவ்வொரு விழாக்களையுமே நம்ம ஆடுறோம், ஏதோ டான்ஸ் நிகழ்ச்சி ஆடுறோம். அதை வந்து சூடாம்பிகை கலைக்குழுன்னு சொல்லி ஆரம்பிச்சு நம்ம தேவாங்க மக்களுக்கு இன்னும் இருக்க எல்லா ஊர்களுக்கு இருக்க தேவாங்க மக்களுக்கும் சொல்லித்தரலான் இருக்கோம். அது நீங்களும் சரி, உங்கள் பக்கத்து ஊர்லையும் சரி, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அணுகலாம். அதை சொல்லித்தரக்கு குரு வர சித்திரை 1ஆம் தேதி வந்து அங்கே அரங்கேற்றம் நடக்குது. அதை முடிச்சுட்டு எங்கள் ஊர்லேருந்து குருவாக தேர்ந்தெடுத்து அனைத்து ஊர்களுமே வந்து இந்த சூடாம்பிகை கலைக்குழு வந்து கலை நிகழ்ச்சிகள் சொல்லித்தராங்க. வள்ளிக்கும்மி போலவே நாமளும் தமிழ்நாட்டில் இருக்க முதன்மையாக வரலாம். சரிங்களா? இந்த வாய்ப்பளித்த இந்த ஊர் பெரியவனுக்கும் செட்டிமைக்கும் தேவாங்க முன்னேற்ற அமைப்புக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.